பத்து கீருன்னு பேர். பைக்கிலலாம் கீர் போட போட வேகமாக போகும். இது கீர் போட போட காலை தான் வலிக்குது, cycle ஸ்லோவாகிடுது. காலையிலேயே வேலையை காட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா மிச்சமாகும். ஏன்னா வண்டிக்கு கொடுக்குற காசு. நமக்கு காசு வேணும்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். cycle ஓட்டுறது கஷ்டமாக தான் இருக்குது. இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படிங்கிறத யாரும் சும்மாலாம் சொல்ல. பாருங்க தலைவனா என்ன மாதிரி போயிட்டு இருக்காண்டு. ஐயோ கார் வருது, கார் வருது.
ஹே ஹலோ வணக்கம் and welcome back to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் டியூட்டி கிளம்பி போகிறேன். இவ்வளோ நாள் பஸ்ஸில் நடந்து போனேன். ஸோ இப்போ வந்து ஃபைனலாக cycle வாங்கிட்டேன். ஸோ இந்த சைக்கிளில் தான் நான் போக போகிறேன். இதை ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை லெஃப்ட்லேருந்து கீழே இறக்கிட்டு போயிட்டு நம்ம ரோட்டில் ஓட்டிகிட்டு போக வேண்டியதுதான். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? cycle எடுத்து வச்சு போக வேண்டியதான்.
இங்கே ரோட்லலாம் cycle ஓட்டலாமா என்னன்னு தெரியல. ஆனால் நான் நிறைய பேரை பார்த்தேன் ஓட்டுறாங்க. அதனால தான் நம்மளும் ஓட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளை வாங்கிட்டேன். காலையிலேயே வேலையை காட்டிட்டு செயினை வந்துட்டு இது பாருங்க. காலையிலேயே இப்படி படுத்துது. ஐயோ, ஏறி உட்காந்து ஒரு மிதி தான் மிதித்தேன், செயினை வந்துட்டு. இப்போ ஆக்சுவலாக இங்கே cycle ஓட்டுறது அப்படிங்கிறது ரோட்டில் ஓட்டலாம். இங்கே நிறைய பேர் ஓட்டுறாங்க. நான் ஃபஸ்ட்டு ஓட்டலாமா ஓட்டக்கூடாதா அப்படிங்கிற ஒரு யோசனையில தான் சைக்கிளே வாங்காமல் இருந்தேன். இப்போ எல்லாரும் ஓட்டுறாங்க. ஸோ அதனால் நம்மளும் வாங்குறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இப்போ அதையும் ஓட்டிகிட்டு போகிறேன். எனக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் கேட்டால் கிடையாது. இது வந்து எனக்கு செகண்ட் டைமோ தேர்ட் டைமோ. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் போகும்போது வீடியோ எடுக்கலை, எப்படி இருக்கும்னு தெரியல. அதனால் ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு, ரோட்டில் எப்படி போகிறது வரது அப்படின்ட்டு. அப்புறம் இப்போ போக போக அப்படியே பழகிட்டு இங்கேருந்து வேகமாக தான் போகணும், ஸ்லோவாலாம் போகவே முடியாது. ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்தால் நடக்கிற பார்க்கிங் கட்டையில் ஏறி தான் நடந்து போகணும். வேகமாக போகணும்.
அதே டைம் ரொம்ப உஷாராக போகணும். நம்ம திரும்பி திரும்பி பார்க்காம நம்ம இஷ்டத்துக்கு போனோம் நம்மளை தட்டி விட்டு போயிடுவாங்க. நல்லா எக்ஸசைஸாக இருக்குது காலையிலேயே எனக்கு சூப்பராக ஒரு மூணு கிலோமீட்டரு சைக்கிள்லேயே போகிறது. ஒரு சில இடத்துல ரோடு வந்து ரொம்ப மோடாக ஏறுது, அந்த மாதிரி இடம் தான் கொஞ்சம் கால்லாம் வலிக்குது. மற்ற இடம்லாம் அப்படியே ஓட்ட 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 சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு இங்கேருந்து கடைக்கு போகிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா செம மேடு. எப்படி எப்படி ஊட்டி கொடைக்கானல் ஹீல்ஸ் ஏறுவோமோ அந்த மாதிரி ஏறும். இப்பயே இளைக்க ஆரம்பிச்சிட்டு. இதே நான் ரிட்டர்னு வரும்போது வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ நான் கடைக்கு போகிறதுக்கு இருபது நிமிஷம் ஆகுதா, ரிட்டர்ன் நான் இங்கே வரத்துக்கு வெறும் பத்து நிமிஷம் எட்டு நிமிஷம் தான் ஆகுது. இங்கே ரொம்ப கஷ்டம் அந்த ரவுண்டானம் தான். ஏன்னா ரவுண்டானத்தில் மாறி மாறி வண்டி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த ரவுண்டானம் மட்டும்தான் எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம். எல்லா சைட்லேருந்தும் வண்டி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எப்படி போகிறதுனே தெரியாது. முடியல, இளைக்க ஆரம்பிச்சிட்டு. இதில் நான் கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் நான் ஓட்டிகிட்டு போக முடியும் சைக்கிளை. அதுக்கப்புறம் செம பயங்கர ஸ்லோப்பு, பார்ப்பீங்க வீடியோ. அங்கே இறங்கி அப்படியே மெதுவாக தள்ளிட்டு போயிடுவோம் சைக்கிளை. ஆக்சுவலாக kuwait இல் cycle ஓட்டுறது ரூல்ஸாக என்னன்னு தெரில. அதுக்குன்னு இந்த பார்க்கில் ஒரு சில ஏரியா வச்சு இடம் வச்சுருக்காங்க, அங்கே தான் cycle ஓட்டணும் அப்படின்னு. நம்ம ரோட்டில் ஓட்டுவோம், யாராச்சும் வார்னிங் கொடுத்தாங்கன்னா அப்படியே இந்த சைக்கிளை விற்றுட்டு நம்ம திரும்பி வழக்கம் போல் வண்டியில் போக ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இப்போ இது வந்து என்னோடய ஏரியாவோட மெயின் சிக்னல் வந்தாச்சு. சைக்கிளில் போனாலும் சிக்னலில் நின்று தான் போகணும். ஏன்னா இதை நம்மளால் நடந்தே கிராஸ் பண்ண முடியாது, கஷ்டம். நின்ற வேண்டியதுதான். சிக்னல் போட்டோன்னா போகலாம். செம்ம பெரிய சிக்னல் இது. நம்ம அங்கேருந்து மிதிச்சுட்டு வந்து இங்கே இப்படி ஓரமாக லைட்டாக நின்றுக்கிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அடுத்த இடம் போயிட்டு அடுத்த ஒரு சிக்னல் அதேமாதிரி நின்றுட்டு நின்றுட்டு போனால் நமக்கு வந்து ஒன்றுமே தெரியல. ஆனால் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு ஊரில் இருக்கும்போது ஃபைனலாக cycle ஓட்டினேன். இப்போ வந்து இங்கே வந்துட்டு இவ்வளோ ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே நடந்து போயிட்டு காரில் போயிட்டு திடீர்னு சைக்கிளில் போகிறோன்னா கால்லாம் செம சரியான வலியாக இருக்குது.
சிக்னல் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே வந்து நம்ம சைக்கிளில் போகிறோம் அப்படின்னு யாரும் நம்மளை வந்து டிஸ்டர்ப்லாம் பண்ண மாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம வெளியில் ஓரமாக போனோம்னா யாருமே எதுவும் சொல்ல. இது நம்ம வந்து நடு ரோட்டில் போனோம் அப்படின்னா ஹார்ன் அடிப்பாங்க. நம்ம இப்போ எப்படி போகிறோம் அப்படின்னா நல்ல ரோட்டோட ரைட் சைடை ஒட்டி, அதாவது இங்கே வந்து நமக்கு நம்ம ஊரில் லெஃப்ட்னா இங்கே ரைட்டு தானே. ஸோ இந்த ரைட் சைடை ஒட்டியே தான் போகணும். நம்ம இந்த பக்கம்லாம் ட்ராக்லலாம் போகவே கூடாது. ஓரமாக அப்படியே போனோன்னா நம்மளை யாரும் எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ரோட்லாம் வளையுதுல, அந்த இடத்துல கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா பின்னாடி வரவங்க நம்மளை ஓவர்டேக் பண்ணி டக்குன்னு வளைவாங்க. என்ன பண்ணுறது? அதெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்து போகணுமா இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. கூலிங்கு, ஒரு மிதமான கூலிங்கில் அப்படியே இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு மெதுவாக cycle ஓட்டிக்கிட்டு போகிறது நம்ம உடம்புக்கும் ஒரு எக்ஸசைஸு. அதே டைம் நம்ம டியூட்டிக்கும் நல்லா இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து ஏழரைக்கு பஸ்ஸு வரும் எப்போதுமே. பஸ்ஸு ஏழரைக்கு வரும்போது நான் கரெக்டாக ஏழரைக்கெலாம் போயிடணும். அப்படி கொஞ்சம் லேட்டானாலும் பஸ் விட்டுட்டு போயிடும், டாக்ஸியில் போகணும். இப்போ நான் cycle எடுத்துட்டேன்னா ஒரு பத்து நிமிஷம் கடைக்கு லேட்டாக போனாலும் பரவாயில்ல, மெதுவாக டீலாம் போட்டு குடிச்சிட்டு அப்படியே ரிலாக்ஸாக கிளம்பி வரேன். இப்போ மணி எட்டு ஆக போகுது, இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது. இந்த அஞ்சு நிமிஷத்தில் கடைக்கு போயிடுவேன்னா போக மாட்டேன், ஒரு பத்து நிமிஷம் மேலே ஆகும். அந்த பத்து நிமிஷத்தில் நான் கடைக்கு போயிட்டா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஸோ ஒரு டென் மினிட்ஸ் லேட்டாக ஆனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஒரு half an hour one hour லேட்டாக போனால் தான் நம்ம வேலைக்கு பிரச்சனை. நல்லா இருக்குது. ஆனால் எனக்கு இது வந்து தேர்ட் டே. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டே cycle ஓட்டும் போது செம பெயின். இப்போ இவ்வளோ தூரம் கண்டினியூவாக cycle ஓட்டிட்டு வரலாம் வரல. ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டேன், கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன், அந்த மாதிரி தான். ஆனால் அப்படியே போக போக பழகிட்டு ரெகுலராக cycle ஓட்டுவேன். அதாவது என்னோடய ஏரியா ஜஹரா, ஜஹரா சென்ட்ரல்லேருந்து நான் சனையா அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு போனோம். அதுக்கு இடையில நசீம்னு ஒரு நல்ல சிக்னல் ஒன்று இருக்குது. அந்த சிக்னல்லேருந்து தான் ரோடு மேட்டுப்பாளையம் டு ஊட்டி ரோடு ஏறுற மாதிரி ஏறும் அப்படியே மேலே. அங்கே தான் மிதிக்க முடியாது. ரெண்டாவது பயம் என்னன்னா இந்த ரவுண்டானத்தில் இந்த மாதிரி ரவுண்டானம், இப்போ வண்டியே இல்லை இந்த ரவுண்டானத்தில். அந்த மாதிரி ரவுண்டானம் தாண்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே பாருங்கள் ரோடு எப்படி ஏறுதுன்னு. இங்கேருந்து லைட்டாக ஸ்டார்டிங் போக போக பயங்கரமாக இருக்கும். இங்கேயே கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த சைக்கிளை மிதித்து மிதித்து மிதித்து.
இது பண்ணுறது. நீங்கள் cycle வச்சுருக்கீங்களா, ஓட்டுறீங்களா, எப்படி இருக்கும் cycle ஓட்டினாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு என்னவோ நல்லா தான் இருக்குது. ஆனால் ரோட்டில் இப்படி வீடியோ எடுத்துகிட்டு போனால் இன்னும் சூப்பராக இருக்கும். பயங்கரமாக இலக்கிது. கரெக்டாக அந்த சிக்னல்லேருந்து தள்ளிட்டு போயிடுவேன். இது நம்ம உடம்புக்கு ஒரு சூப்பர் எக்ஸசைஸுங்க. அதனால தாங்க அதை வாங்கினேன். அது இல்லாமல் வண்டிக்கு மாதம் மாதம் இருபது தினாரு, இந்தியா ரூபாய்க்கு ஃபைவ் தௌசண்ட். அது அதுக்கு இந்த cycle வாங்கிட்டா ஒரு மூணு மாதம் தான். அதுக்கப்புறம் cycle ஓட்ட முடியுமானா முடியாது. ஏன்னா வெயில், சரியான வெயில் வந்துடும், நடந்தே போக முடியாது. இல்லை cycle வேற வாய்ப்பு இல்லை. ஒரு மூணு நாலு மாதம் கொஞ்சம் ஓட்டிக்கலாம். இப்போ அடுத்த ஒரு சிக்னல் வந்துட்டு, இந்த சிக்னலு நின்று தான் போகணும். அப்படி நம்ம நிற்காம போனோம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னா மெதுவாக அப்படி சைக்கிளை தூக்கி அப்படி வச்சுட்டு அப்படியே இந்த பார்க்கிங் கட்டையில் தள்ளிட்டு போட வேண்டியதுதான். நம்மளை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அங்கேருந்து இந்த ரோடு முடிஞ்ச பிறகு திரும்பி cycle எடுத்து ரோட்டில் வச்சு ஓட்டிகிட்டு போட வேண்டியதான். இந்த மாதிரி தான் டெய்லி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே cycle வாங்குறதுலாம் பிரச்சனை கிடையாது, ஈஸியாக வாங்கிடலாம். ஆனால் அதுக்கு பஞ்சர் ஆகிட்டு டயர் போயிட்டு அதெல்லாம் மாற்றணும்னு வச்சுக்கிங்க, ரொம்ப காசு கூட. அது இல்லாமல் மாற்றுறதுக்கு இடமே இல்லை, ஒரு இடம் கூட கிடையாது. பைக் வேலை பார்க்குற இடமோ கார் வேலை பார்க்குற இடத்துக்கு போனால் காற்று வேணால் அடிச்சு விட்றாங்க, டியூப்லாம் மாற்றி தர மாட்டுறாங்க. ஏன்னா cycle வாங்கின மொதல் நாளே செமையாக பட்டுட்டோம். வாங்கின cycle கோளாறாயிட்டு அப்புறமா அதுக்கு டியூப் மாற்றுறதுக்கு ஒரு அஞ்சு தினார் செலவு பண்ணோம். cycle வாங்கினதோட நாலு பங்கில் ஒரு பங்கு காசு. ஏன்னா டாக்ஸி பிடிச்சி அதில் இந்த சைக்கிளை ஏற்றி போய் டியூப்பு மாற்றணும். அவ்வளோதான். இதுலேருந்து ஒரு இந்த ரோடு இப்படியே ஃபுல்லாக செம மேடு, பயங்கரமாக இருக்கும். இதில் ஓட்டிகிட்டு போகிறது தான் கால் வலிக்கும், எல்லாம் செய்யும். இதுக்கப்புறமா ஒரு பெரிய ரவுண்டானோ அண்ட் then என்னோடய கடை தான். சூப்பராக போயிடலாம். நான் இங்கேருந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது, கால் வலி இல்லை, அப்படியே ஓட்டிகிட்டு கிளம்பு. இது வேற அடிக்கடி ஒரு பிரச்சனை ஆகிடுது. சைக்கிளில் செயின் செயினாக வந்துடுதுங்க. ஐயோ, இது வேற மாட்டி மாட்டிட்டு முடியல. நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைமாக கீர் cycle ஓட்டுறேன். ஊரில் இருக்கும் போதெல்லாம் நார்மல் cycle தான். கீர் cycle ஓட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஆனால் அதுக்குள்ளே நமக்கு வந்து வயசாயிட்டு பைக் ஓட்டுற வயசு வந்தோன்னா பைக் எடுத்துகிட்டு சைக்கிளை மறந்தாச்சு. நான் இப்போ தான் இங்கே வந்து கீர் cycle ஓட்டுறேன். இதில் ஏதோ பின்னாடி ஏழு கீரான், முன்னாடி மூணு கீரான், பத்து கீருன்னு பேர். பைக்கிலலாம் கீர் போட போட வேகமாக போகும். இது கீர் போட போட காலை தான் வலிக்குது, cycle ஸ்லோவாகிடுது. இப்போது ஆக்சுவலாக நான் ரெண்டுலையுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கீரில் போகிறேன். அதனால் மிதிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அதனால் நம்ம மெதுவாக மிதித்து மெதுவாக போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ ஸ்லோவாக போகிறேன். பரவாயில்ல, எவ்வளோ ஸ்லோவாக போனாலும் நல்லபடியாக கடைக்கு போய் சேர்ந்துட்டா போதும். ஐயோ ஐயோ, இடையில இடையில ரோட்டில் இந்த மாதிரியான குழிலாம் இருக்கும், கொஞ்சம் சூதானமாக போகணும். இது ட்ரைனேஜு. ஏன்னா இந்த ரோட்டுக்கு கீழே தான் இங்கே சாக்கடைலாம் ஓடுது. அதனால் ஓர ஓரத்தில் மழை தண்ணி போகிறதுக்காக அந்த கம்பி போட்டிருப்பாங்க. அந்த கம்பி காணா போயிட்டுனா குழியாக இருக்கும். செம்மையாக காலை வலிக்குதுங்க. ஐயோயோ, நமக்கு இதெல்லாம் தேவையா குமார் அப்படின்னா தேவைதான். ஏன்னா இப்போ நான் cycle வாங்கினேன் அப்படின்னா ரெண்டு மாதம் எனக்கு ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா மிச்சம், கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரரூவா மிச்சமாகும். ஏன்னா வண்டிக்கு கொடுக்குற காசு. அதை நம்பி தான் நான் சைக்கிளே வாங்கினேன். ஏன்னா நீ சம்பாதிக்க வந்திருக்கோம், வாங்குற சம்பளத்தை இங்கேயே செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. அதனால தான் ஒரு சேவிங் எல்லாத்தையுமே கொஞ்சம் டைட் பண்ணாதான் சேவிங்ஸில் எதுவும் வைக்க முடியும். அதனால தான் இப்படி ஒரு ஐடியா. என்ன பண்ணுறது, நமக்கு காசு வேணும்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். cycle ஓட்டுறது கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் போவோம். ஏதோ பிறந்ததுலேருந்து நம்ம கார்லேயும் பைக்லேயும் போன மாதிரி தான் நம்ம இருந்துக்கிறோம். இப்போலாம் கிடையாது. பிறந்ததுலேருந்து மொதல் மொதல் எடுத்தது cycle தான். அந்த சைக்கிளில் தான் ஸ்கூல் போனது, டியூஷன் போனது, மூணு படம் தனுஷ் மாதிரி சுற்றுனது இதெல்லாம். அப்புறமா தான் நமக்கு வசதி வந்து வண்டி வாங்கணும் எல்லாம் செஞ்சோம். எல்லாம் இருந்தும் பழைய நிலைமைக்கு திரும்பி cycle ஓட்டி சம்பாதிக்கிறோம். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படிங்கிறத யாரும் சும்மாலாம் சொல்ல, கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இதில் சுற்றினாலும் அந்த வட்டத்துக்குள்ளே தான் இருப்போம். அந்த மாதிரி தான் இருக்குது எனக்கும். இந்த இடம் ரொம்ப மேடு. அப்புறமா பாருங்க, இதை மட்டும் ஏற்றிட்டோன்னா போயிடலாம். ஆனால் அது ஏற்றுறது என்னால் முடியாது.
ஐயோ முடியலங்க. நம்ம முடியலன்னா cycle அட்டாக்கா தூக்கி மேலே வச்சுட்டு தள்ளிட்டு போக வேண்டியதுதான். பார்த்துக்கோங்க, வெளிநாட்டில் cycle ஓட்டுறது எவ்வளோ ஈஸின்னு. செம்ம ஈஸியாக இருக்குல்ல. ஆனால் உடம்புக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருக்குது. எனக்கு ரெண்டு நாளாக cycle ஓட்டும்போது வேர்வை இல்லை, இன்றைக்கி தான் பயங்கரமாக வேர்க்குது. நல்லா இருக்குது. அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் நேரம். இப்போ இந்த கட்டை மேலேயே cycle ஓட்டிகிட்டு போயிடுவேன். போனால் அதுலேருந்து ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளே தான் என் கடை. போயிடுவேன். கடைக்கு போயிட்டு வண்டியை பார்க்கிங்கில் போட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் ஒன்று போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடியல என்னால். இப்போ வந்து கடைக்கிட்டே நெருங்கிட்டோம். பாருங்க, ரோடை கிராஸ் பண்ண கைப்புள்ள. வெரி குட், வேற லெவல். அவ்வளோதான், வந்தாச்சு என்னோட மொபைல் காம்ப்ளெக்ஸ்க்கு. என் கடை மட்டும் பூட்டி இருக்கு. என் கடையும் பக்கத்து கடையும். ஆனால் ரெண்டு கடைக்கும் ஆள் வரல. என்ன கொடுமை சார் இது. ஸோ this is நம்மளோட பார்க்கிங். இப்படி போட்டு நம்ம போய் கடையை திறக்க வேண்டியதுதான். நான் கடையெல்லாம் திறந்துட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். கையெல்லாம் பாருங்கள், செயினை மாட்டி மாட்டி ஒரே க்ரீஸாக இருக்குது. நம்ம சைக்கிளை இங்கே எடுத்துகிட்டு வந்தோம்னா இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இங்கே போட்டு பூட்ட முடியல. சித்த நேரம் கூடு கூடு அப்படின்னு சொல்லி வாங்கி எல்லாரும் எடுத்துக்கிட்டு ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது மட்டும் கிடையாது, இங்கேயும் ஒரு cycle கிடக்கு. இவர் அந்த கடையில் உள்ளவர். அவர் திறமையாக அங்கே பாருங்க, சீட்டை கழட்டி உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டாரு. சீட்டு இருந்தால் தானடா ஓட்டுவீங்க நீங்கள். அடுத்த தடவையிலே நம்மளும் இதை செஞ்சிடலாம் போல. சீட்டை கழட்டி கொண்டு போய் சீட்டை நம்ம கடை உள்ள வச்சுட்டு சைக்கிளை வெளியே போட்டால் தான் யாருமே எடுக்க மாட்டாங்க. என்ன பண்ணுறது,
சரி பக்கத்து கடையில் உள்ளவர் குடு குடு சைக்கிளை கொடுந்தாரு. சரி எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் சென்று வந்து வச்சிருவாரு. சில பேர் எடுத்துகிட்டு போகிறவங்க வர மாட்டாங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுது, எங்கே போகிறாங்கன்னு தெரில. சில பேர் அப்படியே தூக்கிக்கிட்டு போயிட போகிறோன்னு வேற ஒரு பயமாக இருக்குது. இங்கே இது வேற ஒரு பிரச்சனை. ஆக்சுவலாக அந்த உள்ள தெரியுது இல்லையா போஸ்ட்டு, இந்த போஸ்ட்டு கிட்ட போட்டு தான் பூட்டிடுவோம் சைக்கிளை. இப்போ அண்ணன் cycle வரும், ரெண்டு சைக்கிளையும் அங்கே தான் போட்டு பூட்டிடுவோம். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறனால கடை வாசல்லேயே சைக்கிளை போட்டு வச்சுருக்கிறேன். கடையை விட்டுட்டு போய் பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிட்டுன்னு ஆளை காணோம். தாள் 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 இதோ வராரு பாருங்க. ஹலோ ஹாதா
ما في setup.
மாஃபி
ما في setup، يسوي setup.
ஆ மாஃபி.
ما في. حلو والله.
Eight hours later.
காலையில் டியூட்டி வந்தோம். இப்போ மணி அஞ்சு மணிக்கு மேலே ஆயிட்டு கிளம்ப வேண்டியதான். காலையில் வர்றது ரொம்ப கஷ்டம், cycle ஓட்டிகிட்டு வர்றது. போகும்போது ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். பாருங்கள், விட்டு முதல்ல சைக்கிளுக்கு லைட்டாக காற்று அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். ஃபைனலாக கிளம்பியாச்சு கடையை விட்டு. காற்று ரொம்ப கம்மியாக இருக்குது, வெயிலே போட்டனால போய் காற்று அடிப்போம் ஃபஸ்ட்டு. இப்போ எல்லாம் காரு எல்லாம் ஏன்னா காராக நிற்கிது காற்று அடிக்கிற இடத்துல. நமக்கு அடிக்கிறாங்களான்னு தெரில. ஐயையோ இந்த பிரேக் வேறு நிற்க மாட்டேங்குது, வண்டி வந்துக்கிட்டே இருக்கு. சரி நான் காற்று அடிச்சுட்டு போய் ரோடு சர்வல் ரோட்டில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான், சூப்பராக காற்று அடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இதுலேருந்து ரோடு பயங்கரமாக இருக்கும். ஐயா கார் வருது கார் வருது. ஆ very good. இப்போ இதுலேருந்து நம்ம cycle ஓட்டிட்டு போகிறது ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். வேறு டிராஃபிக் ஆகிட்டு. ஐயோ இந்த இடத்துலேருந்து செம்ம சருவல், சூப்பராக போவோம். நெக்ஸ்ட் டைம் ஹெல்மெட் வாங்கி கேமரா ஹெல்மெட்டில் ஃபிட் பண்ணிட்டா சூப்பராக இருக்கும். இன்னும் இப்போ அப்படியே சைக்கிளில் ஹேண்ட்பாரில் மாட்டி வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ பாருங்க நம்ம cycle இப்போ அப்படியே ஐம்பது நூறில் போவோம். இப்போ பாருங்க எவ்வளோ வேகமாக போகுது. டைம் ஸ்லாப்லாம் போடவே இல்லைங்க, அதுவாக போகுது.
இவ்வளோ காரு போகும்போது நம்மளும் சேர்ந்து போகிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அங்கே பாருங்க அவனை எவ்வளோ சூப்பராக போயிட்டு இருக்காண்டு. ஃபுல்லாக வீலைகளே போயிட்டு இருக்காங்க. அவன் இன்னும் வண்டியை டவுன் பண்ணவே இல்லை. இந்த மாதிரி இங்கே அதிகமாக வண்டி ஓட்டுவாங்க. இன்னுமே வீலிங்கில் தாங்க போயிட்டு இருக்கான் அவன். பரவாயில்ல, சூப்பராக வண்டி ஓட்டுறாப்ல. நான் இங்கே பாருங்க, பெடலே பண்ணல, அது பாட்டுன்னு போயிட்டு இருக்கு. இப்போ போய் சிக்னலில் தான் நிற்க வைக்க முடியாது வண்டியை. அதுதான் ஒரு பெரிய கஷ்டம். நாலு இந்த பாருங்க, பிரேக்கை ஃபுல்லாக பிடிச்சிருக்கேன், நிற்கவே இல்லை. இங்கே பாருங்க, இவனை ரெண்டு டயரில் தாங்க நிற்கிறான் வண்டியை. ஐயோ பிரேக். ஆ இங்க பாருங்க தலைவனா என்ன மாதிரி போயிட்டு இருக்காண்டு. சிக்னலெல்லாம் மதிக்கவே இல்லை. அவ்வளோதான், நமக்கு சிக்னல் விழுந்துட்டு நம்ம போக வேண்டியதான். நம்ம இப்போ இந்த சிக்னலில் நிற்கலன்னா இன்னும் சூப்பராக போயிருக்கோம். அப்படியே வந்த ஸ்பீடுக்கு நேரம் என் ரூமுக்கே போயிடும் சில டைம். இப்போ நம்ம சிக்னலில் நின்றனால நம்ம அப்படியே பெடல் பண்ணி போகணும் கொஞ்சம் தூரம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சிக்னல் தானே இன்னும் செம்ம ஸ்லோப்பு சூப்பராக இருக்கும். ஜாலியாக தான் இருக்குது இந்த கிளைமேட்டில் cycle ஓட்டுறது. ஆனால் இந்த ரோட்டில் cycle ஓட்டுறது கொஞ்சம் பயமாக இருக்குது. இப்போ நம்ம இனிமேல் ரோட்டில் ஓட்டக்கூடாது, ஏன்னா கார் அதிகமாகிட்டு டிராஃபிக் அதிகமாகிட்டு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே ரோட்டை விட்டு வீட்டு ஓரத்துக்கு ஏறியாச்சு. வேற லெவலு. இது இன்னும் சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். ரோட்லேருந்து இப்போ பார்க்கிங் மேலே ஏறிட்டேன். இதுதான் பார்க்கிங். இதெல்லாம் பார்க்கிங் கிடையாது, வீட்டு வாசல். இங்கேயும் காரை போட்டு மூடிடுவாங்க. அந்த இடுக்கில் போனோம், அதுதான் இப்போ மேட்ரு. போயிடலாம்ல, நம்ம போயிடலாம்.
கைக்குள்ள ஆ அழகாக வந்துட்டோம். இப்போ ரோடு அங்கே இருக்குது, நம்ம போட்டு இங்கே cycle ஓட்டிகிட்டு போகிறோம். எந்த பிரச்சனையும் கிடையாது, யாரும் இது டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல. நம்ம இதுலேருந்து இறங்கி மெயின் ரோட்டுக்கு திரும்ப கீழே தான் போகணும். சாயந்தரம் டைம் cycle ஓட்டிகிட்டு போகிறது நல்லா செமையாக இருக்குது. அதுவும் அந்த கிளைமேட்டு கூலிங்க்கு அதுக்கும் அல்டிமேட்டாக இருக்குது. அவ்வளோதான். இப்படி தான் நான் cycle ஜேர்னி என்னோட டெய்லி லைஃப் போயிட்டுருக்கு சைக்கிளில். இது இன்னும் எத்தனை வருஷத்துக்குடா சைக்கிள்னு கேட்டிங்கன்னா வருஷம்லாம் கிடையாது. சும்மா ஒரு திரும்பிட்டு சும்மா ஒரு மூணு மாதம் ஜாலிக்கு நல்லா ஜாலியாக இருக்குது cycle ஓட்டுறது. kuwait இல் இருக்கிற நீங்கள் சைக்கிள்லாம் ஓட்டுவீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்க எதில் போயிட்டுருக்குன்னு. இது மேலே போனோன்னா நம்மளை யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு இடையிலலாம் ரோடு கட் ஆகுதுல்ல, அந்த இடத்துலலாம் அந்த மாதிரி போக முடியாது. இப்போயே பாருங்க குப்பை தொட்டி இதுக்கு எங்கே வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் இல்லைன்னா கூட அழகாக போகலாம். எல்லாத்தையும் ரோட்டில் போட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம இங்கேருந்து இறங்கிடணும். ஏ வண்டி வருது. ஓ இதில் போகிறது பெருசில் நிறைய கிளாஸ்லாம் கிடக்கும். அதெல்லாம் குத்திட்டுனா கொஞ்சம் பிரச்சனை. இங்கே இறங்குற சருவல் வருது, அதில் இறங்கிட வேண்டியதுதான். ஓகே, பார்த்துருப்பீங்க என்னோட cycle ஜேர்னி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு மேலே ரோட்டில் வீடியோ எடுத்துகிட்டு போக முடியாது, ஃபுல்லாக மெயினு. ஸோ அதனால் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய kuwait வாழ்க்கையில் இப்போது cycle ஒன்று புதுசாக ஆட் ஆகிருக்கு. இப்போ அதில் தான் என்னோடய வாழ்க்கை போயிட்டுருக்கு. அது இந்த சைக்கிளும் எத்தனை மாதம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இனிமேல் இனிமேல் ஃபுல்லாக ரோடு கட்டாகிற இடம் அண்ட் சிக்னல். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது naanum vlogger. உங்களோட சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அடுத்த ரோடு வர கார் வேறு வருதுங்க.
இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல நின்றுடணும். நிற்கலைன்னா நம்மளை ஒரே தடவையா நிப்பாட்டி விட்ருவாங்க. இப்போ வண்டி வரல, இப்போ ஃப்ரீயாக வந்துடலாம். நம்ம இந்த இடத்துலலாம் நிற்காம ஏ நானும் வண்டி ஓட்டுறேன்டா ரோட்டில் போவேண்டா அப்படின்னு வந்தோம்னு வச்சிங்கன்னா நம்மளை ஓட்டிடுவாங்க ஒரே தெரியா. அதனால் kuwait cycle ஓட்டுறவங்க நான் ஓட்டுற மாதிரி அழகா ரோட்டோட ஓரத்தை ஒட்டி போயிட்டீங்கன்னா நமக்கும் நல்லது, நம்ம சைக்கிளுக்கும் நல்லது. சிக்னல்லாம் நின்று போகணுமா சைக்கிளில், அதையும் தெரிஞ்சுங்க. என்னை பார்த்துட்டு யார் யாரெல்லாம் cycle வாங்க போகிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் மெயினான ரோடாக வருது. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye, see you.